அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேளுங்கள். SHAIKH HASINA தங்கியிருப்பது இருதரப்பு உறவை பாதிக்காது, வங்கதேச இடைக்கால அரசு ஆலோசகர். வங்கதேச முன்னாள் பிரதமர் SHAIKH HASINA இந்தியாவில் தஞ்சமடைந்திருப்பதால் இருதரப்பு உறவுகளில் பாதிப்பு ஏற்படாது என அந்த நாட்டின் இடைக்கால அரசு தலைமை ஆலோசகர் திங்கட்கிழமை தெரிவித்தார். மேலும் இந்தியாவுடன் எப்போதும் நல்லுறவில் வங்கதேசம் இருக்க விரும்புவதாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த வங்கதேச இடைக்கால அரசின் வெளியுறவு விவகாரங்கள் ஆலோசகர் முகமது தௌஹீத் ஹுசைன் கூறியதாவது: குறிப்பிட்ட ஒரு நாட்டில் ஒருவர் தங்கியிருப்பதால் அந்த நாட்டுடனான இருதரப்பு உறவுகளில் ஏன் பாதிப்புகள் ஏற்பட வேண்டும்? இந்தியா, சீனா உள்பட எந்த ஒரு நாட்டுடனும் எப்போதும் நல்லுறவை மேம்படுத்தவே வங்கதேசம் விரும்புகிறது. ஷேக் ஹசீனாவை வங்கதேசத்துக்கு அழைத்து வருவது குறித்த முடிவுகளை சட்ட அமைச்சகமே எடுக்கும். இது தொடர்பாக சட்ட அமைச்சகம் எங்களிடம் கோரிக்கைகள் வந்தால் மட்டுமே அது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றார். முன்னதாக டாக்காவில் உள்ள வங்கதேசத்துக்கான இந்திய தூதர் பிரணய் வர்மா உள்பட வெளிநாட்டு அதிகாரிகளிடம் வங்கதேச சூழல் குறித்து விவரித்த அவர் இந்தியாவின் ஆதரவை கோரினார். அப்போது அவர் பேசியதாவது: வங்கதேசத்துக்கு புதிய எதிர்காலத்தை உருவாக்கும் முயற்சியில் அமைக்கப்பட்டுள்ள இடைக்கால அரசுக்கு சர்வதேச சமூகத்தை சேர்ந்த நட்பு நாடுகள் ஆதரவளிப்பர் என நம்புகிறோம். வங்கதேசம் பிற நாடுகளுடன் ஏற்கனவே மேற்கொண்ட ஒப்பந்தங்கள் ஏதும் ரத்து செய்யப்படாது என்பதை உறுதிப்படுத்துகிறேன் என தெரிவித்தார். நன்றி.